உன் கால்களை மான்கால்களைப் போலாக்குவார், பயப்படாதே. ஆபகூக் மூன்று பத்தொன்பது. ஆண்டவராகிய கர்த்தர் என் பெலன், அவர் என் கால்களை மான்கால்களைப் போலாக்கி உயரமான ஸ்தலங்களில் என்னை நடக்க பண்ணுவார். மான்களின் பெலன் அவற்றின் கால்களில்தான் உள்ளன. மான்களைப் போல நடப்பதும் ஓடுவதும் மகாபெரிய பெலன்தான். மான்கால்களைப் போல் மாறுவது என்பது நமது ஆவிக்குரிய வாழ்க்கையில் பெலனடைவதை குறைக்கிறது. நாம் சாதாரண வாழ்வில் பெலனடைந்தவர்கள் போல காணப்படுவோம். ஆனால் ஆவிக்குரிய வாழ்வில் விரைவில் சோர்ந்து போய்விடுவோம். ஏனென்றால் எதிராளியான பிசாசு கர்ஜிக்கும் சிங்கம் போல மான்களாகிய நம்மை விழுங்கலாம் என்று சுற்றித் திரிகிறான். பிசாசிடம் சிக்காமல் நாம் தப்பித்து கொள்ள வேண்டுமென்றால் நமது நடக்கையை காத்து கொள்ள வேண்டும் என்பதுதான் இதன் அர்த்தமாக இருக்கிறது. ஆவிக்குரிய வாழ்வில் வளர்ச்சியடையாதவர்களை பிசாசு எளிதாக வேட்டையாடி விடுகிறான். மான்களை விட மான் குட்டிகள்தான் அதிகமாக சிங்கங்களால் வேட்டையாடப்படுவதாக சொல்லப்படுகிறது. இதே நிலைதான் ஆவிக்குரிய வாழ்விலும் காணப்படுகிறது. ஆவிக்குரிய வாழ்க்கையில் பலனடையாவிட்டால் ஆபத்துதான். ஆவிக்குரிய வாழ்வில் முதிர்ச்சியடைந்து நமது நடக்கையை முற்றிலும் காத்து கொண்டால் மட்டுமே நாம் ஆவிக்குரிய வாழ்வில் மான்கால்களை பெற்றவர்களுக்கு ஒப்பாவோம். பிசாசால் நம்மை துரத்தி பிடிக்கவே முடியாது. அவன் வாழ்நாள் முழுவதும் நம்மை துரத்தி கொண்டே இருக்கட்டும். நம்மை உண்டாக்கிய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை நோக்கி நாம் ஓடும்போது மான்கால்கள் நமக்கு உண்டாகிறது. நாம் உலகத்தை நோக்கி ஓடுகிற நொண்டி மான்கள் அல்ல. நம்மை எந்த பொல்லாத வல்லமைகளாலும் முடக்கி போடவே முடியாது. நாம் விடுதலையோடு வாழ்கிற மான்கள். அதனால் நமது கால்கள் எப்போதுமே தேவனுடைய ராஜ்யத்திற்காக செயல்படும். பிசாசின் கிரியைகளை முற்றிலுமாக புறந்தள்ளிவிட்டு பரலோக ராஜ்யத்திற்கு நேராக சென்று கொண்டே இருக்கும். அதனால் ஆவிக்குரிய வாழ்வில் முதிர்ச்சி அடையுங்கள். பாவமான வாழ்வை விட்டு விலகுங்கள். தேவனுடைய ராஜ்யத்தை நோக்கியே ஓடிக்கொண்டிருங்கள். அப்போது உங்கள் கால்கள் சாதாரண கால்கள் அல்ல, மான் கால்கள் என்பது உங்களுக்கு புரியும். வாழ்வில் பிசாசின் போராட்டங்களினால் மான்கால்களை பெற முடியாமல் முடங்கி போய் காணப்படுகிறீர்களா? பயப்படாதிருங்கள். நம்மை ஸ்திரப்படுத்தி ஓடச் செய்கிற நல்ல கர்த்தர் நமக்கு இருக்கிறார். அவர் நிச்சயமாகவே நம்மை பரலோக ராஜ்யத்தை நோக்கி ஓட வைத்து நமது கால்களை மான்கால்களை போலாக்குவார். பயப்படாதிருங்கள். ஆமென்.